This is my sweet lifestyle. இது வந்து சண்டே அன்னைக்கு எடுத்திருந்த வீடியோ. சென்னை வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நைட்டு எடுத்திருந்த வியூவு. இந்த பிள்ளையார் வந்து அவ்வளோ அழகாக இருந்தார். அப்படியே சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். சென்னை வந்து பார்க்கும்போது அவ்வளோ ப்ளசண்ட்டாக அவ்வளோ ஜாலியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இங்கேயும் ஊர்லேயும் வந்து ஒரு 4 ரூமுக்குள்ளே அடைஞ்சிருந்த மாரி அங்கேயும் எங்கேயும் சுற்றி பார்க்காம ஒரு 4 ரூமுக்குள்ளே அடைஞ்சிருந்த மாதிரி தான் இருந்துச்சு. பார்க்கும்போதே வந்து அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க போல். யாருமே வெளிலையே வரலை, ஜன்னல் கூட திறக்கல. அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து உள்ளாரையே தான் இருந்தாங்க போல். காக்கா குருவி சத்தம், ஜெட்டு நிறையா போணுச்சு, ஏரோப்ளைன் போணுச்சு, சூரியன்லாம் உதிக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து சுற்றியெல்லாம் பார்க்கல, அப்படியே பார்த்திங்கன்னா மண்டபத்திலே இருந்துட்டு அந்த ரூமுக்குள்ளேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு. சென்னை போனால் ஜாலியாக சுற்றி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும். பட் ஆனால் வந்து அங்கே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டிராஃபிக் தான். நாங்கள் ஊருக்கு போனப்பயே வந்து கிட்டத்தட்ட ஒரு வீட்டில் இவ்வளோ கார் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அவ்வளோ காரு, அவ்வளோ டிராஃபிக்கு. ஏன்னா 1 வீக் லீவ் விட்டுருந்ததில் சனிக்கிழமை தான் வந்திருப்பாங்க போல், சில பேர் ஞாயிற்றுக்கிழமை வந்திருப்பாங்க போல். 2 நாளுமே வந்து பயங்கர கூட்டம். காரெல்லாம் வந்து எறும்பு ஊறுற மாரி ஊறி போனச்சு தான் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு செம்ம கூட்டமாக இருந்துச்சு. பஸ்ஸெல்லாம் வந்து எல்லாமே ஃபுல்லாக தான் வந்துருந்துச்சு. எல்லோரும் ரிசர்வேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்திருப்பாங்க போல். பஸ்ஸுமே பயங்கர கூட்டம். நல்லபடியாக மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிவிட்டு நாங்கள் திங்கக்கிழமை டேரெக்டாக பாண்டிச்சேரி வந்துட்டோம். ஊர் சுற்றுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. போயிட்டு வந்து வீட்டில் வந்து எல்லா வேலைகளும் பார்க்கும் போது அவ்வளோ கடுப்பாக இருக்குது. இன்னொன்று துணி சேர்றதை பார்த்தா தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ துணி சேருது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து துணி வந்து இதெல்லாம் துவைச்சி போட்டிருந்தாங்க ஹஸ்பண்டு. அதை முதல்ல மடித்து வச்சா தான் வந்து அடுத்த துணியை துவைக்கலாம் போல். ஏன்னா இடமே இல்லை, அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக அவ்வளோ துணி இருக்குது. இதை ஃபஸ்ட்டு மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்த துணியை துவைச்சி போட்டுக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்து அந்த துணியும் துவைச்சி போட்டிருந்தேன். ரூம் பார்த்திங்கன்னா ரொம்ப இதாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு வாரம் கழித்து இப்போ தான் வந்து வீட்டில் என்ட்ராகிறோம் அப்படின்னால வந்து ஃபுல்லாக வந்து அவ்வளோ துணி இருந்துச்சு. எப்படியா இருந்தாலுமே வந்து 1 வீக் வந்து துணி துவைக்கிறது துணி மடிக்கிறதுலே போயிடும் போல். ஏன்னா அவ்வளோ துணி இருக்குது, அவ்வளோ இது வந்து மடிக்க வேண்டியதாக இருக்குது. வீடு பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு நான் எந்த ஒரு க்ளீனிங்குமே பண்ணலை. இனிமே தான் வந்து க்ளீனிங் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா சொந்த ஊரில் வந்து பொங்கல் வைக்கிறனால வந்து இங்கே எதுவும் நான் க்ளீன் பண்ணல. ஏன்னா நம்ம நீட்டாக தான் வச்சுருக்கோம், வேஸ்ட்டாக வந்து ஏன் க்ளீன் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் க்ளீன் பண்ணவே இல்லை.
இன்றைக்கி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு துணி வேலையை முடித்தாதான் அடுத்தடுத்த வேலை வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து துணி வேலையை வந்து துவைக்கிறது, மடிக்கிறது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு துணியெல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சாதான் வந்து வீடை வந்து சுத்தம் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா தை மாதம், அதனால் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் நல்லா விளக்கேற்றணுங்கிறனால முதலே வந்து ஆரம்பிச்சிடணும். என் ஸ்டைலில் சாம்பார் ரெசிபி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். குக்கரில் வந்து கொஞ்சோண்டு பாசிப்பருப்பு, அதேமாரி ஒரு 2 கைப்பிடி துவரம்பருப்பு போட்டு நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கொஞ்சோண்டு பூண்டு, தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்கள் புளி சேர்க்குறீங்கன்னா 2 தக்காளி கூட ஓகே தான். புளி சேர்க்கல அப்படி இல்லைன்னா 4 தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு 2 தக்காளி தான் சேர்த்துருக்கேன். தண்ணியை ஊற்றிட்டு இதை வந்து ஒரு 3-4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து பொங்கி வராமல் இருக்கணும்னா கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பருப்பு தண்ணி வந்து பொங்கி வராது. நான் இதுமாரி ரெடி பண்ணி அப்புறம் குக்கரில் விசிலில் போட்டு விட்டதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து கட் பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முள்ளங்கியை பார்த்திங்கன்னா நம்ம சாம்பாரில் போடும்போது அந்த முள்ளங்கி வாடையே வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். சில பேர் வந்து அந்த முள்ளங்கியை நான் சாம்பார் மாரி புளி காரக்குழம்பு இதில் சேர்த்துக்க மாட்டாங்க, அந்த வாடை பிடிக்காதுங்கிறனால. ஆனால் முள்ளங்கியில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இதுமாரி வாடை வரக்கூடாது அப்படின்னா முள்ளங்கியை நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு குண்டானில் போட்டு ஒரு அரை தண்ணி விட்டு நல்லா அதாவது முக்கால் பதம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்த முள்ளங்கியில் தண்ணியை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு அந்த முள்ளங்கியை மட்டும் சாம்பாரில் போட்டிங்க அப்படின்னா அந்த முள்ளங்கியோட வாடையே இருக்காது. இந்த டிப்பு வந்து என் சிஸ்டர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தா. அதனால் வந்து நான் அதுமாரி தான் வந்து செஞ்சுக்கிறது. குக்கரில் ஒரு 5 விசில் வந்ததுக்கப்புறம் நான் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். ஒவ்வொரு குக்கரும் ஒவ்வொரு மாதிரி. என் குக்கர் வந்து ஒரு கிட்டத்தட்ட 5 விசில் விட்டால் தான் நல்லா வேகும். அதுமாரி ஒரு சைடு அது வெந்துக்கிட்டே இருக்குது. இந்த முள்ளங்கியும் போட்டு இறக்கிட்டேன். அந்த தண்ணியை வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டு அந்த தண்ணியை குடிச்சிங்க அப்படின்னா வெயிட் லாஸுக்கு ரொம்ப நல்லது அந்த முள்ளங்கி தண்ணி. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் சைடு வந்து நான் ஒரு கேரட் ஒன்று, அப்புறம் சவுச்சவில் பாதி சவுச்சவ் வந்து சேர்த்துக்கிட்டு இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறேன். காய்கறி வந்து ரொம்ப போட்டு சாம்பார் வைக்கிறதுக்கும் கம்மியாக போட்டு சாம்பார் வைக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் நிறையா இருக்குது. காய்கறி நிறையா போட்டிங்கன்னா வந்து குழம்பு நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். கொஞ்சமாக போட்டு வைங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த சவுச்சவை கட் பண்ணிகிட்டு இருக்கையில பாதி சவுச்சவை வந்து என் பையன் தூக்கிட்டு ஓடிட்டான். இதை மட்டும் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா உடனே உடனே வந்து இதுமாரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா கவுண்டர் டாப்பு ரொம்ப சுத்தமாகவும் இருக்கும். சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் கவுண்டர் டாப்பையும் மெஸ்ஸியாக இருக்காது. அதேமாரி பாத்திரம் யூஸ் பண்ணும் போது ரொம்ப அதிக பாத்திரம் யூஸ் பண்ணாமல் ஒரு 2 பாத்திரத்தை மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பாத்திரமும் சேராது, அது விளக்குறது கஷ்டமும் இருக்காது. நான் முள்ளங்கி தண்ணியை வந்து வேக வச்ச தண்ணியை ஒரு சைடு எடுத்துக்கிட்டேன்.
ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு சீரகம் கொஞ்சோண்டு, ஒரு 2 வரமிளகாய் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தக்காளி சேர்க்கல அப்படின்னா இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து தக்காளியை வந்து ஆல்ரெடி சேர்த்துட்டதுனால சேர்க்கல. கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வறுபடுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் காய்கறியெல்லாம் போட்டு அதையும் ஒரு நல்ல வதக்கு வதக்கிட்டு இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கோங்க. காய்கறியை வந்து இதுமாரி வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் புளி போட்டு வேக வச்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுவும் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதேமாரி வந்து லாஸ்ட்டாக வந்து புளியும் சேர்த்துட்டு ஒரு கொதி கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி விட்டு கொதிக்க விட்டு எடுத்துக்கிட்டேன். காய்கறிலாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு 3/4 ஸ்பூன் வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இருந்தால் அது மட்டுமே சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டு ஸோ கொஞ்சோண்டு சாம்பார் தூள் லாஸ்ட்டாக இறக்கும் போது சேர்த்துப்பேன். பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நல்லா மசிச்சு விட்டுட்டு அந்த பருப்பு இதை வந்து குழம்புல ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து நான் சாம்பார் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு அதை நல்லா கொதித்ததுக்கப்புறம் நான் பெருங்காயம் வந்து நிறையா சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பருப்பு வேக வைக்கும் போதே வந்து கெட்டி பெருங்காயம் இருந்ததை சேர்த்துங்க. இது மாரி போட்டு இறக்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பராக வந்து சாம்பார் ரெடி ஆகிடும். வானம் பார்த்திங்கன்னா மழை வர மாதிரியே இருந்துச்சு. எங்கள் வீட்டு வாழைத்தாரில் வந்து வாழை மொட்டு ரொம்ப நாளாகவே இருந்துச்சு. இன்றைக்கி தான் கட் பண்ணோம். பாத்திரம்லாம் வந்து அரிசி காலி ஆகிடுச்சி, எல்லாத்தையும் விளக்கி போடணும், அதுக்காக எடுத்து போட்டிருக்கேன். துணி வேறு இருக்குது. இப்போ தான் வந்து கொல்லையை சுத்தம் பண்ணேன். அதுக்கப்புறம் நிறையா வாழைத்தார் வந்து வந்துருச்சு. மறுபடியும் இதை ஃபுல்லாக வந்து வாழைத்தாரெலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து வேறு கன்று ஏதாவது போடலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வாழைத்தார் ரெண்டுமே வந்து தார் விட்டுட்டு அப்படிங்கிறனால சுத்தம் பண்ணி எடுத்துட வேண்டியதான். ஊருக்கு போயிட்டு வரதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த துணியை பார்த்திங்கன்னா ரூமு பூரா வெறும் துணியாகவே இருக்குது. இதெல்லாம் இன்றைக்கி க்ளீன் பண்ணணும். இதோட நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் நாளைக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting me.